உலகத்தில் உள்ளவங்களும் பெரிய பந்தி. கற்றலில் கேட்டலே நன்று அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அது என்னன்னு தெரியல எனக்கும், குரலா அது என்னன்னு தெரியல. கற்றலில் கேட்டலே நன்று. படிப்பதை பார்க்கிலும் கேட்பது ரொம்ப லகுவாக என்ன செய்யுமா, மண்டையில் பதிஞ்சிருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பதிஞ்ச மாதிரியும் தெரியல இல்லையா? அதனால் தயவுசெய்து வருகிற நாட்களில் இது ஒரு 4 வருஷம் ஓடும். நான் 4 வருஷம் உங்கள் மத்தியில் இருக்க போகிறதில்ல, சரிதானா? ஆனால் இது ஒரு 4 வருஷம் என்ன செய்யும், ஓடும். பரிசுத்தாவியானவர் யார் இந்த டாபிக் மட்டும் வாரத்தில் ஒரு நாள் என் மனசில் எப்படி தோணுது, வியாழக்கிழமை தோறும் ஒரு திருவிருந்து வச்சு அதுக்குன்னு அந்த டாபிக் என்ன செஞ்சிடலாம், பிரசங்கம் பண்ணிடலாமான்னு யோசித்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா கடாட்சிபுரத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் வச்சோம். இங்கே வெள்ளிக்கிழமை நமக்கு எல்சிஎஃப்க்கு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? அதனால் அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அதனால் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. வியாழக்கிழமை தோறும் ஒரு திருவிருந்தை வச்சு 7 to 8க்குள்ளே முடிச்சிடணும். 7 to 8க்குள்ளே முடிச்சிடணும். உங்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்கும்? பரிசுத்த பந்திக்கும் வந்த மாதிரி ஆச்சு, வசனத்தை கேட்ட மாதிரி ஆச்சு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கு, ஜோம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆவியானவர் எப்போ சொல்கிறாரோ அப்போ ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான், சரிதானா? அதனால் ஒருவேளை நீங்கள் இதை கற்றுக்கொள்வது எழுதி கொள்வது ரொம்ப நல்லது, எழுதி கொள்வது ரொம்ப நல்லது. சரி, கடந்த விசை நாம் தியானித்த போது, கடந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தியானித்தோம். சத்தமாக சொல்லுங்க. நீங்கள் சரியாக சொல்லனால தான் மெதுவாக சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் இல்லையா? நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். 2 வாரமாக இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முந்தின வாரமும் அதே தான் என்ன செஞ்சோம், பண்ணோம். சரிதானா? நீங்கள் கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் கவனிக்கணும்னா நல்ல நிலத்தை போல் கொஞ்சம் பக்குவப்பட்டு என்ன செய்யணும், வரணும். ஐயோ மணி அடிச்சிட்டாங்களேன்னு ஓடி ஓடி நினைச்சக்கூடாது, வரக்கூடாது. You have to sit and pray and then walk to the church. நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஆலயத்தை நோக்கி என்ன செய்யணும், வரணும். எங்கேயா ஜெபம் பண்ண நேரம் இருக்குது? பகலில் வேறு 2:30 வரைக்கும் பிடிச்சி வச்சுட்டீங்க, சாப்பிட்டு இன்னொரு கூட்டத்துக்கு போதான் எங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற சகோதரிகளும் இருப்பாங்க. நம்பர் 1 2 3 இல்லையா, இருப்பாங்க. ஆனால் இவை எல்லாவற்றை காட்டிலும் நான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் என்ன செய்யணுமா? காத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். நீங்க எல்லாரும் பெருங்குடி மக்கள், எல்லாருமே விவசாய பெருங்குடி மக்கள் இல்லையா? விதைச்ச உடனே வந்துருதா? வராது. நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க. இப்ப கடலை போட்டா ஜனவரி மாசம் என்ன செய்யலாம்? எத்தனை மாசம் காத்திருக்கிறோம்? 3 மாசம் காத்திருக்கிறோம். இன்னும் மழை பெய்யணும், இன்னும் மழை வரணும், இன்னும் நல்லா விளையணும் அப்படின்னு என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி ஒரு தம்பி, படித்து கொண்டிருக்கிற ஒரு குட்டி தம்பி போய் உரம் என்ன செய்கிறாரு? சல் சல்லுன்னு விதைச்சிக்கிட்டு இருக்கிறார். எதுக்கு? நல்ல விளையணும். அப்போ நான் விவசாயத்தில் பயிரிடுகின்ற ஒரு பயிர் நல்ல விளைச்சலை பெறுவதற்காக நாம் பொறுமையோடு கூட என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம். வசனத்தை கேட்கறதுக்கு காத்திருக்கிறோமா? வீட்டில் காத்திருக்கோம். சோம் நீட்டு என்ன செய்யணும்? வரணும். சரிதானே? அப்புறம் உங்களுக்கு வசனம் ஏறும். நீங்கள் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன், அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது.
என் நாமத்தினாலே பிதா அனுப்பப்போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கர்த்தருடைய ஆவியானவரால் நான் நிரப்பப்படுகின்ற பொழுது அவர் நான் நடக்க வேண்டிய வழியை நமக்கு என்ன செய்கிறாரா? காண்பிக்கிறார். அல்லேலூயா. நான் ஒரு சம்பவத்தை சொல்றேனே. நான் வாலிபனாக இருந்த நாட்களிலே 40 நாட்கள் உபவாசம் இருந்தேன். நிறைய தடவை இருந்திருக்கிறேன், ஒரு தடவை இல்லை, நிறைய தடவை இருந்திருக்கிறேன். அப்படி இருந்த நாட்களிலே நான் சபை ஊழியராக இருந்தபடியினாலே ஆலயத்தில் தான் என்ன செய்வேன், வெஸ்ட்ரியில் அங்கே தான் தங்கியிருப்பேன். ரொம்ப நேரம் சோம் பண்ணுவேன். காலையில் 5 மணிக்கு ஆராதனை. அதனால் நான் ஒரு சின்ன இடுக்கமான ஒரு வழி, அது என்ன சொல்லுவீங்க, அங்கே முடுக்கு அப்படிம்பாங்க, இங்கே என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல இல்லையா, ஒரு சின்ன இடுக்கமான வழி. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சர்ச்சுக்கும் நம்ம யாக்கோபான வீட்டுக்கு இடையில ஒரு சின்ன வழி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு இடுக்கமான வழி. ஒருவேளை ஒரு இந்து சகோதரர், நீங்கள் தினமும் ராத்திரியும் காலையிலும் இந்த வழியாக என்ன செய்றீங்க, போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு ஒரு டார்ச் லைட் வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுத்தது யாரு? இந்து சகோதரர். அவர் பேர் சிங்கராஜ். அவர் பேர் சிங்கராஜ். இன்னைக்கு வரைக்கும் அவர் கல்யாணம் முடிக்கலை, கல்யாணமே வேண்டான்ட்டு அவர் ஆண்டவர் பின்னாடி என்ன செய்கிறார், ஓடிக்கொண்டு இருக்கிறார்.
அப்போ அந்த டார்ச் வாங்கி எனக்கு கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் நான் அந்த ஆலயத்திலிருந்து படிக்கட்டில் இறங்கி வருகின்ற பொழுது எனக்குள்ளே ஒரு உணர்வு தோன்றுகிறது, எதுக்கும் டார்ச் என்ன செய்வோம், எடுத்துக்கொள்ளுவோம் என்ற எண்ணம் எனக்குள்ளே உருவானது. நான் அந்த டார்ச் லைட்டை நான் போய் எடுத்து விட்டு அந்த இடுக்கமான வழியில் நான் என்ன செய்தேன், வந்தேன். அங்கே ஒரு பெரிய பாம்பு என்ன செய்தது, கிடந்தது. அல்லேலூயா. பாம்புன்னா நமக்கு கொண்டாட்டம் தான், அடிக்காமல் விடுறதே கிடையாது. அதில் பக்கத்தில் ஒரு கம்பு எடுத்துகிட்டு போய் என்ன செய்த, அடித்து போட்டேன். இன்கேஸ் சப்போஸ் இந்த ஆவியானவர் எனக்குள்ள ஒரு உணர்வை அதை உண்டு பண்ணவில்லை என்றால் நான் ஒருவேளை பாம்பு மேலே என்ன செஞ்சிருக்கலாம், மிதித்திருக்கலாம், இல்லையா? அப்போ வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், காலத்தை பார்த்தால் நீங்கள்லாம் எப்படி இருக்கணுமா? போதகராக இருக்க வேண்டும், போதகியா இருக்க வேண்டும், பாஸ்டரா இருக்கணும். ஆனா நம்ம என்ன செய்யணும்? இருத்த இடத்தை யாருக்கு என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம், இல்லையா? அதான் பவுல் சொல்லுகிறார், நான் இன்னும் பாலை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நான் வேத அறிவிலே ஆழமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடப்பதற்கு இந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் நமக்கு போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நாங்கள் நிறைய படிச்சிருக்கிறோம் பைபிளை பற்றி. பைபிளை பற்றி அங்கெல்லாம் ஒன்றும் படிக்கலை, இங்கே கற்றுக்கிட்டது தான். அங்கே வந்து வேதத்தை பற்றி ரொம்ப ஒன்றும் சொல்லி தர மாட்டாங்க. உலகத்தில் ஒரு சம்பவம் நடக்குன்னா அதை வேதத்தை ஒப்பிட்டு என்ன செய்யணும், ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, பேதுரு எந்த கல்லூரிக்கு போனார், பேதுரு எந்த கல்லூரிக்கு போனார். ஆனால் இந்த பேதுருவை ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலே நிரப்பின பொழுது, பரிசுத்த ஆவியானவராலே பேதுரு நிரப்பப்பட்ட பொழுது அவன் தைரியமாய் பிரசங்கம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம நிறைய போதகர்கள் பூசி மொழிகை என்ன செஞ்சிருந்தாங்க, பிரசங்கம் பண்ணி முடிச்சிருந்தாங்க, இல்லையா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வரும்போது நீங்கள் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சில நேரம் கண்டிப்பாக வசனம் வந்துச்சுன்னா you have to obey the word of God. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். என்ன இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, நினைக்க கூடாது என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
ஆண்டவர் ஆவியானவர் நமக்குள்ளே வருகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று வேதம் சொல்லுகிறது. போதிக்கிறவர் யார்? கர்த்தருடைய ஆவியானவர். ஆமென், அல்லேலூயா. நீங்க அபிஷேகம் பெற்றீங்கன்னா அதுல ஒரு கிருபை இருக்கும். நீங்க அபிஷேகம் பெற்றீங்கன்னா வசனத்தை வாசிக்கும் போதே ஆவியானவர் உங்களுக்கு வார்த்தையை குறித்து என்ன செய்வார்? கற்றுக் கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க இப்ப எப்படி இருக்கீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு அமைச்சர் மாதிரி இருக்கீங்க. ஒருத்தர் எப்படி இருக்கீங்க? அமைச்சர்னா அந்த ஊசி போடுறவங்க இல்லை இல்லையா? எஜுகேஷன் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரைம் மினிஸ்டர், மாநில முதல்வர், அந்த அமைச்சர்களை சொல்றேன். உங்களை பார்த்தா எல்லாரும் அமைச்சர் மாதிரி இருக்கு. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தை நான் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே மந்திரிக்கு பொக்கிஸ்தாரா இருந்த ஒரு மனிதன் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் யார்? எத்தியோப்பியன் என்று வேதம் சொல்லுது இல்லையா? அவன் ரதத்துல போய்கிட்டே இருக்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசித்துக் கொண்டே போறான். அவனுக்கு என்ன செய்யல? புரியல. அதனால தான் நான் உங்களை அமைச்சர்னு சொன்னேன் இல்லையா? ரொம்ப சந்தோஷம். ஏன் நாங்கள் அமைச்சர் ஆயிட்டா, ஓ எங்கள் ஊரை நாங்கள் என்ன செஞ்சிரோம், ரொம்ப வளப்படுத்திடுவோம் அப்படின்னு நினைக்கலாம். சந்தோஷம், நீங்கள் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஏன்னா அந்த எத்தியோப்பியனுக்கு யார் போதித்தார்? யார் போதித்தார்? பிலிப் இல்லையா? பிலிப்பு மந்திரி சம்பவம் என்று சொல்வார் இல்லையா? அந்த மந்திரிக்கு அவன் படித்தது விளங்கவில்லை என்று சொன்ன மாத்திரத்திலே ஆவியானவர் பிலிப்போடு கூட என்ன செய்கிறார்? பேசுகிறார். நீ போய் அந்த ரதத்தோடு கூட சேர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பிலிப்பு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த ரதத்தோடு கூட போய் அதிலே ஏறினான் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே மந்திரி வாசித்துக் கொண்டிருந்த பொழுது, நீர் வாசித்தது உமக்கு என்னவென்று தெரியுமா என்று கேட்கிற ஒரு கேள்வியை நாம் பார்க்கிறோம். ஒருத்தர் எனக்கு சொல்லாவிட்டால் எப்படி தெரியும் என்ற ஒரு பதிலையும் நாம் பார்க்க முடியும். அதனால தான் நான் உங்களை பார்த்து சொன்னேன், அமைச்சர்னு சொன்னேன். சரிதானா? வேதம் சொல்லுகிறது, இந்த பிலிப்பு கர்த்தருடைய ஆவியானவரால் அந்த மந்திரி வாசித்துக் கொண்டிருந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை குறித்து விளக்கி சொன்னார். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தண்ணீர் அதிகமாக இருக்கிறதே, ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளலாமா என்று கேட்டார். தடையில்லை என்று சொன்னார். அங்கே அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற பொழுது அவர் நம்மை வழிநடத்துகிறார். நமக்கு அநேக காரியங்களை குறித்து நினைப்பூட்டுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. வேதத்தில் நிறைய சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? ஒருவேளை இயேசுவை சிலுவையில் ஆணி அடித்து என்ன செய்தார்கள்? கொலை செய்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சீஷர்களுக்கெல்லாம் என்ன உண்டாயிற்று? பயம் உண்டாயிற்று. சீஷர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஏசப்பா ஒரு நாள் ஜனாதிபதியாய் ஆகிவிடுவார் அல்லது பிரதம மந்திரியாய் ஆகிவிடுவார், நாமெல்லாம் ஒரு அமைச்சரா என்ன செஞ்சிடலாம், மாறிடலாம் அப்படின்னு தான் இயேசுக்கு பின்னாடி வேகமாக என்ன செஞ்சாங்க, போனாங்க. நீங்க நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா? அதுல 3 பேர் இயேசுக்கு அன்பான சீஷர்கள், இயேசு கிறிஸ்துவை இப்படி ரொம்ப நெருங்கி, நம்ம 1 2 3 மாதிரி இல்லையா, இயேசு கிறிஸ்துவை நெருங்கி சேர்கிற ஒரு அனுபவம், அன்பான சீஷர்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும் இல்லையா? ஆனா இயேசுவை எப்பொழுது சிலுவைக்கு நேராக இழுத்து சென்றார்களோ, இயேசு கிறிஸ்து எப்பொழுது பாடுபட ஆரம்பித்தாரோ, இயேசு கிறிஸ்துவை எப்பொழுது வாரினால் அடித்தார்களோ, அப்பொழுதே ஒருத்தனா என்ன செஞ்சான்? பின்வாங்கி விட்டான். வேதம் சொல்லுகிறது, பேதுரு மட்டும் ரொம்ப தயங்கி தயங்கி என்ன செஞ்சானா, போய்கிட்டே இருந்தான். அதுல ஒரு ஸ்திரீயானவள், நீயும் அவரோடு கூட இருந்தவன் தானே என்று சொன்ன மாத்திரத்திலே இல்லை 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 என்று மறுதலித்து விட்ட ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அப்படின்னா இவங்களுக்குள்ள என்ன இருந்துச்சு? ஏசப்பா ஒரு பெரிய மந்திரி ஆயிடுவார், நம்ம கீழே என்ன செஞ்சிடலாம், லாக்கா அமைச்சர்களாக என்ன செஞ்சிடலாம், மாறிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால தான் இயேசுவை சிலுவையில் அடித்த உடனே எல்லாரும் பின்வாங்கி போனார்கள், மறுதலித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது இயேசுவை சிலுவையில் அடித்த பின்பதாக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். சீஷர்களுடைய நிலைமையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அறை கதவை பூட்டிக் கொண்டு வீட்டுக்குள்ளே என்ன செஞ்சிட்டாங்களா? இருந்து விட்டார். வசனம் அப்படி சொல்லுது. நான் ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு கேட்காதீங்க, வசனம் சொல்றேன். சரிதானா? வீட்டுக்குள்ளே என்ன செஞ்சிட்டாங்க? யூதர்களுக்கு பயந்தபடியினாலே அறை கதவை பூட்டிக் கொண்டு இருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. சென்னை பட்டணத்திலே யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். ஏன்? புயல். என்ன வரப்போகுது? புயல். நம்ம ஆட்களுக்கு பயங்காட்டம்னா சொல்லவே வேண்டாம். அது ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வந்தால் இவர் 80 கிலோமீட்டர் என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. அதனால் யாரும் வர வேண்டாம். ஒருவேளை அது சொல்லப்பட்ட காரியம் என்னவென்றால், அந்த புயல் ஆளக்கூட என்ன செஞ்சிருமா? தூக்கிட்டு போயிருமா. இது நேற்று சொல்லப்பட்டது இல்லையா? அதனால யாரும் வீட்டை விட்டு என்ன செய்ய வேண்டாம். இப்போ ஜனங்களுக்கு என்ன மனநிலைமையில் இருப்பாங்க? எப்போ புயல் வரும், எப்போ நம்ம வீட்டை தாக்கும் இல்லையா? பயங்காட்டுற வேலைகள் நிறைய நினைச்சது நடக்கும். மக்களை தைரியப்படுத்தணும். மக்களை என்ன செய்யணும்? வரும், ஆனாலும் கவலைப்படாதிருங்கள், நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் அப்படின்னு அரசாங்கம் என்ன செய்யணும்? சொல்லணும். வீட்டை பூட்டிட்டு உள்ளே உட்காந்துக்கணும். இவங்க அப்படித்தான் இருந்தாங்க. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நேரே சீஷர்கள் இருந்த வீட்டிற்கு வந்தார். வந்து சொன்னார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. எப்படிப்பட்ட சூழல்? பயந்து கொண்டிருந்தார்கள். பயந்து கொண்டிருந்த சீஷர்களை பார்த்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, அவர் அவர்கள் மீது பரிசுத்த ஆவியை ஊதினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அப்படி நிரப்பப்பட்ட பின்பு பேதுரு அதே யூதர்களுக்கு முன்பதாக எழுந்து நின்று, நீங்கள் இயேசுவை சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் என்று சொன்னார். எப்ப சொன்னா? அபிஷேகம் பெற்ற பின்பு, அபிஷேகம் பெற்ற பரிசுத்த ஆவியினாலே அல்லது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே நிரப்பப்பட்ட பின்பு அதே யூதர்களை பார்த்து, யூதர்களுக்கு பயந்து கொண்டிருந்தார்கள், அதே யூதர்களை பார்த்து நீங்கள் இயேசுவை சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் என்று சொன்னார். இருதயத்தில் எல்லாரும் என்ன செஞ்சாங்களா? குத்தப்பட்டாங்க. அவன் ஒன்றும் பெரிய பிரசங்கம் பண்ணிடல, நீதான்பா கொன்ன அப்படின்னு சொன்னான். ஆனால் அன்றைக்கு மட்டும் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகின்ற பொழுது அவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. குறிப்பாக வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? பேசுகிறவராக இருக்கிறார். வேதம் வாசிக்கிறோமா? பைபிள் வாசிக்கிறோமா? வேதம்னா பயப்படுறாங்க. நிறைய வேதம் இருக்குயா. ரிக்கு வேதம் இருக்கு, சாம வேதம், அதர்வண வேதம், இன்னும் எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால எந்த வேதம் இல்லையா? பரிசுத்த வேதாகமம், பரிசுத்த வேதாகமம். நான் ஒன்பதாப்புல அதை படிச்சிருக்கிறேன். ஒன்பதாப்புல ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம் சொல்லி படிச்சிருக்கேன். சரிதானா? ஆனால் நம்ம பரிசுத்த வேதாகமத்தை என்ன செய்யணும்? விருப்பத்தோடு வாசிக்க வேண்டும். விருப்பத்தோடு வாசிக்க வேண்டும். வாசிக்கின்ற பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அதிகாலமே உமக்கு முன்பதாக வந்திருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது அவர் நான் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். அவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு எல்லாவற்றையும் நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம்? பெற்றுக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அந்த 10ஆம் படிக்கும்போது ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஏய் ரட்சிக்கப்பட்டியா அப்படின்னு கேட்டார். உரிமையோடு கேட்டார். அவர் நமக்கு சீனியர், ஒரு நல்ல வாத்தியார், 12ஆம் வகுப்பு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு வாத்தியார் கேட்டார். நான் சொன்னேன், ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லுவேடா சொல்லுவேன், உங்கள் அப்பா அம்மா டீச்சரு, கை கால் உடஞ்சா மட்டை வச்சு கட்டுறதுக்கு துட்டு என்ன செய்யுது இருக்குது, நீ சொல்லுவடா அப்படின்னார். நீ சொல்லுவடா அப்படின்னார் இல்லையா? அது மாதிரி நீங்கள் பார்த்து உட்காந்துருக்க பார்த்தா நாங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம், பெற்றுக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லையா? கர்த்தருடைய ஆவியானவரை, பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் கட்டாயம் என்ன செய்யணும்? அதுக்கு என்ன தேவை? பரிசுத்தம் தேவை, வாஞ்சை தேவை. பரிசுத்தம் தேவை, வாஞ்சை தேவை இல்லையா? ஆண்டவரே என்னை நிரப்பும். ஜெபத்தில் கேட்கீங்களா?
ஜெபத்தில் கேட்கீங்களா? ஆண்டவரே உம்முடைய வல்லமையினாலே உம்முடைய அபிஷேகத்தினாலே என்னை நிரப்புன்னு கேட்கீங்களா? ஆமாம். ஒரு அம்மா அன்னாள்னு ஒரு மிஷனரி அம்மா இன்னும் இருக்கிறாங்க. அவங்க எங்களை அடிக்கடி ஆலயத்தில் கூப்பிட்டு வந்து, நான் தான் சபை ஊழியர்னு சொல்லிட்டேனே, அதனால் வர்ற நேரம் ஆலயத்தை தர அப்படின்னு சொல்லி என்னையும் ஞானத்துறை அவர் திருநெல்வேலி திருமண்டலத்திலே குருவானவராக இருக்கிறார். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு முழங்கால் போட்டு கூப்பிடு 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 அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் கதறுவோம், ஆண்டவரே எங்களை என்ன செய்யும், நிரப்பும் நிரப்பும் கதறுவோம். ஆண்டவர் சில தரிசனங்களை எல்லாம் கொடுத்தார். அவங்கள்ட்ட உடனே சொல்லுவோம், நான் அந்த தரிசனத்தை கண்டேன் என்று சொல்லி. ஆனாலும் உனக்கு அபிஷேகம் வேணும், கேளு கேளு அப்படின்னு சொல்லி ஆவியானவர் ஒரு மிஷனரி அம்மாவை வைத்து எங்களை நன்றாக என்ன செய்தார்கள், நடத்தினார். அல்லேலூயா. ஆனாலும் நான் ஒரு 7 ஆண்டுகள் காத்திருந்தேன். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை நிரப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவது அவசியம். ஏனென்றால் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வருகின்ற பொழுது அவர் உங்களுக்கு போதித்து உங்களை என்ன செய்வாரா, நன்றாய் நடத்துவார். அல்லேலூயா. அபிஷேகம் இல்லாம எங்க போக முடியாது? பரலோகத்துக்கு போக முடியாது. அதை நினைச்சுக்கோங்க மக்கள். கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டும். நான் சன்மார்க்கனாயிருக்கலாம், நான் அதிகமான பேரை உபசரித்த ஒரு நபராயிருக்கலாம், அதிகமான ஏழைகளுக்கு நான் உதவி செய்த ஒரு நபராயிருக்கலாம், அல்லது என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நான் தேவைகளை சந்திக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். என்றாலும் கர்த்தருடைய ஆவியானவரால் நாம் நிரப்பப்படவில்லை என்றால் நமக்கு என்ன கிடையாது சொல்லுங்கம்மா? மோட்சம் கிடையாது. ஆவியானவர் தெளிவாக சொல்லிட்டார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் என்று சொல்லிவிட்டார். அபிஷேகம் தேவை என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை பார்த்து சொன்னார், யோவான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் சொல்லுங்க கொடுத்தான். இதுக்கும் பைபிளை தான் தரட்டும், நான் வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். யோவான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். யார் சொன்னார்? உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. அப்படி என்றால் ஒரு கர்த்தருடைய விசுவாசி ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது அவசியம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி பெற்றுக்கொண்டார் அவர் உங்களை நன்றாய் என்ன செய்வாரா? நடத்தி விடுவாரா. அவர் உங்களை நன்றாய் நடத்தி விடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். கர்த்தரை நோக்கி நாம் கேட்போம். அவர் உங்களை நிரப்புவார். அவர் உங்களை நிரப்புவார். உங்களுக்குள்ளே அதிசயமான காரியங்களை செய்வார். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கும்படியான அனுபவத்தை கொடுப்பார். அவர் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு என்ன செய்வாரா? காண்பிப்பார் என்று வார்த்தை சொல்லுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.